நாகதோஷம் இதுவும் பெருசா இல்ல. லக்னம் ஓகேங்களா? லக்னம் 7 2 8ல இது வந்து பொதுவா நம்ம சொல்றது, இதுலயே நிறைய சூட்சுமம்லாம் இருக்கும். சரிங்களா? நாகதோஷம், சர்ப்பதோஷம், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே காலசர்ப்ப தோஷம், காலசர்ப்ப யோகம்னு இருக்கு. இதுல ராகுல இருந்து கேதுக்குள்ள எல்லா கிரகமும் மாட்டுச்சுன்னா தோஷமா வருமா, யோகமா வருமா? இதுக்கு எக்ஸாம்பிளான நிறைய ஜாதகங்கள் இருக்கு, அதுக்கு போக வேண்டாம். நாகதோஷம், ராகு கேது இந்த மாதிரி ஒரு ஆங்கிள் இருக்கிறது, 2 8லயோ இல்ல லக்னம் 7லயோ இருக்கிறது மெயினா ரொம்ப பாதிப்பா இருக்கும். சரிங்களா? போன பிறவியில சர்பத்தை அடிச்சு கொன்றது, அதனால இந்த பிறவி என்ன பண்ணுது, எனக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ரிலேஷன்ஷிப் ஒழுங்கா இல்லை. ஓகேவா? அப்ப இந்த நாகதோஷத்தை இண்டிகேட் பண்ணுதுன்னா லேட் மேரேஜ். அதே மாதிரி எனக்கு தோஷம் இருக்குன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், பொண்ணுக்கு இருக்குன்னா பையனுக்கும் அதே மாதிரி இருக்கணுன்ற தன்மை இருக்குது. அப்ப இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும்? வெள்ளிக்கிழமைகள்ல ராகு நேரத்துல அம்பிகை, புற்றுள்ள அம்பிகை கோயில்ல போய் வழிபாடு பண்றது இதுக்கு மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா இருக்கும். கேரளால எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த உருவத்தை வாங்கி அப்படியே பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இங்கேயும் பண்றாங்க. வாழைத்தோட்டத்து ஐயன் கோயில், அதே மாதிரி சங்கரன் கோயில், பிரசித்தி பெற்ற தென்காசிக்கு பக்கத்துல பாம்பு கோயில். நம்ம கிளைண்ட்டுக்கெல்லாம் நிறைய பேத்துக்கு தர்றோம். இதனால என்ன ஆகும்னா காரிய தடைகள் ஏற்படும். நிறைய பேத்துக்கு பில்லி சூனியம், ஏவல், எனக்கு வந்து யாரோ செஞ்சு வச்சுட்டாங்க, நாகதோஷம் இருக்கு, பாம்பு குறுக்க போகுது, பாம்பு கனவுல வருது. ராகு கேது திசை நடக்கும்போது பாம்பு கனவுல வரும், பாம்பு குறுக்க போகும், வீட்டுக்குள்ள வந்துடும், வீட்டுக்கு ஏரியாவில் காம்பவுண்ட்ல பாப்பீங்க. இதெல்லாம் அந்த நாகதோஷத்தை இண்டிகேட் பண்றதுதான். அப்ப அதுக்குண்டான கட்டுகளை போட்டு, பொதுவா வசம்பு அந்த ஸ்மெல்லுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாம்பு வராது. வசம்பு வெள்ளைப்பூடு ஸ்மெல்ல வந்து நல்லா அந்த இதை தண்ணி தெளிச்சு சுத்தி போடும்போது வராது. அதே மாதிரி சிறியானங்கைன்னு ஒரு செடி இருக்கும். அந்த செடி வீட்டு வாசல்ல இருந்ததுன்னா பாம்பு படுத்துரும் வந்து அந்த இடத்துல, பக்கத்துல இருந்தா கூட அந்த ஸ்மெல்லுக்கு மயங்கி படுத்துரும். அதனால இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க. சர்பத்தை அடிக்க வேண்டாம். முக்கியமா என்ன நாகம்னு பார்ப்பாங்க நிறைய பேர். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தோஷமா இருக்குது அப்படின்னா அதை அடிக்கக்கூடாது. ஃபாரஸ்டருக்கு ஃபோன் பண்ணுங்க, அவங்க வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. போன பிறவியில இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தோஷம் இருக்கும், அதுக்குண்டான நிவர்த்திகளை பண்ணி கொள்ளுங்கள். பாக்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா களத்திர தோஷம்.
எந்த பாவகிரகம் ஏழாவது வீட்டுல உட்கார்ந்தாலும் சரி, துலாம் வீடு பாதிக்கப்பட்டிருந்தாலும் களத்திர தோஷத்தை கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிரன் இங்க இருக்கு, சனி இல்லாம சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கடுமையான களத்திர தோஷம். காரக கிரகமே பாவகத்துல போய் உட்காந்துருக்கு, சரிங்களா? அப்ப அப்படி இருக்கும்போது இந்த பாவகம் பாதிக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? அப்ப அதனால உங்களுக்கு வந்து அந்த களத்திர தோஷத்தை கொடுக்கும். இதையே வந்து என்ன சொல்லலாம், இந்த களத்திர தோஷ நிவர்த்திக்கு நீங்க திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரை வணங்கலாம். எல்லா கோயில்லையும் நடக்கக்கூடிய சிவாலயங்கள் நடக்கக்கூடிய நைட்டு இரவுல நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையை தரிசித்து வரலாம். இலவசமா யாருக்காவது முடியாதவங்களுக்கு தாலி வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி தோஷமா இருக்கு, ரெண்டு திருமண அமைப்பை கொடுக்குது, கல்யாணம் லேட் ஆகுது அப்படின்னா அது நிவர்த்திக்கு நிறைய கோயில்கள்ல பூஜை இப்ப பண்ணி தர்றாங்க, அங்க போயிட்டு நீங்க பூஜை பண்ணிக்கலாம், சரிங்களா? இதை வந்து நல்ல முறையில கோயில்கள்ல பண்ற இடத்துல போய் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு வந்து வெளியில பரிகார சென்டர்ல பண்றது பிடிக்கலன்னா கோயில்கள்லயே பண்ணுவாங்க, அதை போய் பண்ணிக்கங்க. முக்கியமா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்குன்னா விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்தீங்கனாலே இந்த தோஷம் பெருசா உங்களை பண்ணாது.